ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் டிஷ்யூ சாரீ செக்ஷனுக்கு வந்திருக்கோம்மா. இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து டிஷ்யூலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்யூலேயே நிறைய சாரீஸ்மா, நிறைய டிஷ்யூ மாடல் தான். அதை பேஸ் வச்சு தான் நிறைய சாரீஸ் இந்த வருஷம் வந்திருக்கு. இது வந்து டிஷ்யூ சாரீ செக்ஷன் தான் இதுவுமே. இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சாரீஸ் நிறைய உங்களுக்கு காமிச்சிருக்கேம்மா. மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் பாருங்கள். அந்த ஆடி ஆஃபரில் நிறைய டிசைன்ஸ் சாரீஸ் இதில் காமிச்சிருக்கேன். எல்லோரும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பாருங்கம்மா, இது வந்து 1250 ரூபாம்மா. இது வந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. இதெல்லாமே இது வந்து நெட்டடுங்களாம், டிஷ்யூ நெட்டட் சொன்னாங்க. ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வருது. அதில் கலர்ஸ் காட்டுறாங்க பாருங்கள். நடுவிலலாம் எம்ப்ராய்டிங் கொஞ்சம் வந்திருக்குமா. சில சேலை வந்து கொஞ்சம் எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. எம்ப்ராய்டிங் இல்லாமல் ப்ளைனாக உள்ளதெல்லாம் 900 ரூபா, அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. இதெல்லாம் எம்ப்ராய்டிங் வந்திருக்குமா. ரொம்ப நல்லாயிருக்குமா சாரீஸு. ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. எம்ப்ராய்டிங் மைல்டாக தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வருதுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸு. நல்லா சின்ன பிள்ளைங்க நல்லா கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குமா. காலேஜ் வேர், ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். காலேஜில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா டக்குன்னு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்கன்னா கட்டிக்கிட்டு போகலாமா. இது பாருங்கள், இது கோல்டு, இது கோல்டு டிஷ்யூ. இது உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. காமிக்கிறாங்க பாருங்கள், குட்டி குட்டி பூ வந்திருக்கு. இப்போ இதுதான் ட்ரெண்டாமா, ஃபாஸ்ட் மூவிங் சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்குமா சாரீஸு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதுதான் மூவிங் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பல்லுமா. இது ப்ளவுஸ் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாடியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பூ வந்துருச்சுமா. கோல்டு ஜரியிலேயே பூ வந்திருக்கு. எல்லாமே இதெல்லாம் 15% தள்ளுபடிமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் இன்னொரு கலர் காட்டுறாங்க பாருங்கள். இது வந்து பிங்க். இது பிங்க்லேயே இது வந்து டிஷ்யூ தாம்மா. இதுவுமே நல்லா ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரி தாம்மா இருக்குது சாரீஸ் எல்லாமே. இது பாருங்கள், இது ப்ளவுஸ், இது அது பல்லுவான். அது உடம்பு ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி பூ போட்டிருக்கு. 1385, அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வருதுமா. 1285, 1250, அதுலேருந்து கொஞ்சம் 15% டிஸ்கவுண்ட்டு. கொஞ்சம் தான்மா முன்ன பின்ன வருது. டிசைனும் எம்ப்ராய்டிங் எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு 900 ரூபாய் வருதுமா. இது 1285. சரி, இது பாருங்கம்மா, இது இன்னும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சுமா. டிஷ்யூலேயே இது ஒரு ரகம்மா. இது நல்லா இருந்துச்சுமா இது. இதுவுமே எல்லாமே உங்களுக்கு பூ வந்திருக்குமா. பூ டிசைன் அதிலே கொடுத்துருக்காங்க. 1295, 85 அந்த மாதிரி தாம்மா இருக்குது. இது சில்வர் பாருங்கள். இது சில்வரு, அந்த பக்கத்தில் இருக்கிறது கோல்டு. இந்த வயலட் கலர் சாரீ பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வயலட்டு. இதில் வந்து ஜரி லைன் கொடுத்துருக்காங்கம்மா டிஷ்யூவில். இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சுமா. எல்லாமே 15% ஆஃபர்மா இதெல்லாமே. இதுவும் பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே டிஷ்யூ பேஸ் தாம்மா சாரீஸ் இந்த வருஷம். எந்த செக்ஷன் போனாலும் எல்லாம் டிஷ்யூ கலந்த மாதிரி தான் பேர் சொல்கிறாங்க. இது பாருங்கம்மா பல்லு, இது ரன்னிங்கு, அது ப்ளவுஸ்மா. அது உடம்புலையே ரன்னிங்லேயே வந்துடுது ப்ளவுஸு. பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா இது. இது மாதிரி பாருங்கள், கோல்டு கலர்மா இது. அது கொஞ்சம் காப்பர் கலந்த மாதிரி இருந்துச்சுமா. எல்லாமே இந்த கோல்டு கலந்த சாரீஸ் தாம்மா நிறைய இருந்துச்சு. இதில் கொஞ்சம் காப்பர் கலந்ததும் வச்சுருந்தாங்க. இது கோல்டில் பிங்க்குமா இது. நல்லா சாஃப்டாக இருக்குமா இந்த சாரீஸ் எல்லாமே, கோல்டில் பிங்க்கு. ஸோ இது வந்து 1385மா. அதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டு. இது பாருங்கள், ப்ளவுஸ் காட்டுறாங்க. பல்லு கிராண்டாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸு, பிங்க்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் இந்த சாரீஸ்க்கு. எல்லா சாரீலையுமே ஒரு ஒரு டிசைன் அப்படியே காமிச்சாங்கம்மா. ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு டிசைன் காமிச்சாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கம்மா, இது வந்து ஜோதிகா சாரீங்களாம். ஜோதிகா சாரீஸ்லேயே வந்து பிங்க்கில் காமிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுமா இந்த சாரீ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து 1095மா. அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா இது. நல்லா பிரிண்ட்டு போட்டிருக்காங்கம்மா சாரீ ஃபுல்லாகவே. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ, ஜோதிகா சாரீஸு. உடம்பு ஃபுல்லாக டிசைனு. 1095மா இது.
இது ரொம்ப நல்லா இருக்குமா இந்த சாரீ. அதில் ஒரு டிசைன் காமிச்சாங்க. எல்லாமே ஆனால் டிஷ்யூ தான் பேஸு உங்களுக்கு. எல்லாமே ரொம்ப கொஞ்சம் டிசைன் மாறி மாறி வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயே கலர் பாருங்கள், எல்லா கலருமே. இந்த எல்லோ கலர் காட்ட சொன்னேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதுவும் இருந்துச்சு. இது பாருங்கள், எல்லோவில் க்ரீன் வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. பிங்க்கு கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா கிராண்டாக இருந்துச்சுமா. எல்லாம் ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இந்த மாதிரி தான்மா இருக்குது. அது பல்லு, அது எல்லா பல்லுலேயும் இப்போல்லாம் வந்து அந்த இது கொடுத்துட்றாங்கம்மா. அதனால் உங்களுக்கு வந்து பல்லு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது, நீட்டாக டெசல்ஸ் கொடுத்துட்றாங்க. இது பிங்க்குமா, இது பார்ட்ரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. 1195மா. அதில் வந்து 15% டிஸ்கவுண்ட்டு. இது நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குமா. இதே டிஷ்யூலேயே பாருங்கள், 1345, 15% தள்ளுபடி. இதுலேருந்து இது மாதிரி ஒய்லட் கலர் மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது லைக் க்ரீன் கலர், எல்லா கலருமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் மைல்டாகவும் இருக்குது. சிலது வந்து 20%ம் இருந்துச்சுமா. அதில் சும்மா கம்மி தான் உங்களுக்கு 20% உங்களுக்கு. மிச்சம் எல்லாமே உங்களுக்கு 15% அந்த மாதிரி தான்மா இருந்துச்சு. சாரீஸ் எல்லாம் நல்லா நீட்டாக காமிச்சாங்க, எல்லாமே எடுத்தாச்சு. எல்லாமே இதெல்லாம் 20% இந்த சைடு உள்ளது சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மிஸ் பண்ணாத எல்லாமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் என்ன நான் காமிச்சிருக்கோன்னு எல்லாம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் உடனே உடனே உங்களுக்கு சாரீஸு சுடிதார்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறேம்மா. எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்துச்சுன்னா தான்மா நீங்கள் பார்க்க முடியும். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
இதெல்லாம் கொஞ்சம் மைல்டு கலராக இருந்துச்சுமா. இதெல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே அவங்க காமிச்சாங்க. ஆடி ஆஃபரில் ஒவ்வொரு செக்ஷனில் உள்ளதும் டெய்லி ஒன்று ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கிறேம்மா நான். இது பாருங்கம்மா, இது வந்து கொஞ்சம் இந்த பார்ட்டி வேர் சாரீஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாரீஸ்மா இது. இது கொஞ்சம் காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன் நான். இல்லை ரிசப்ஷனுக்கு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே சிஃபான்மா. இதெல்லாம் சிஃபான் சாரீலேயே ஸ்டோனு எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. இது பாருங்கள் காட்டுறது ஆஷ் கலரு. 1595மா. இதெல்லாம் 20% ஆஃபருங்களாம். இதில் இது ப்ளவுஸ் பாருங்கள். ப்ளவுஸுக்கு வந்து அந்த கல் ஸ்டோன் வச்ச மாதிரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அது என்ன பார்ட்ரு இருக்கோ அந்த பார்ட்ரு வந்து ப்ளவுஸுக்கு கொடுத்துருக்காங்க கைக்கு. சிஃபான் அதெல்லாமே ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் காட்டன் பேஸில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சாரீ ஃபுல்லாக சிஃபானில் இருக்குங்களா, அப்போ உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்க முடியாதுல்ல, அதனால் கொஞ்சம் காட்டன் பேஸில் கொடுத்துருக்காங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள், லைட் ப்ளூவும் பிங்க்கு, லைட் பிங்க்குமா அது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரிசப்ஷன் சாரீஸ்க்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அது. என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் வாங்கி நீங்கள் அழகாக பிள்ளைங்களுக்கு லெஹங்கா தைக்கலாம்மா. லெஹங்காவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அந்த ஃபுல் ஒர்க்கு உள்ளதை வந்து முன்னாடி வச்சு தைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இது பாருங்கள், இது ஒரு சாரீஸ்மா. இது வந்து ஆர்கன்ஸாலேயே எம்ப்ராய்டிங்மா இது. இதுவுமே 20%மா இது. இது ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுமா. ரொம்ப ஹெவியாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் ஃபுல்லாக கொடுத்துருந்தாங்க. அதான் ரிசப்ஷனுக்கெல்லாம் கட்டுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும் பிள்ளைங்களுக்கு. இந்த மாதிரி சாரீ வாங்கி தாம்மா இப்போல்லாம் லெஹங்கா தைக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி கூட மாற்றி கூட நம்ம தைக்கலாம், நல்லாயிருக்கும். லெஹங்கா செட்டே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்குறத விட இந்த மாதிரியும் நம்ம வாங்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இது பண்ணி தைக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சாரியில் ப்ளவுஸுக்கு வந்து நெக் அவங்களே கொடுத்துட்டாங்க. இது கைக்கு நெக், கைக்கும் டிசைன் கொடுத்துட்டாங்க. ரெண்டு கைக்கும் டிசைன் கொடுத்துட்டாங்க. நெக்கு டிசைனும் கொடுத்துட்டாங்கம்மா. இது வந்து 3195ங்களாம்மா. அதுலேருந்து 20% தள்ளுபடி சொன்னாங்க. எல்லாம் ரொம்ப கிராண்ட் சாரி இல்லாமா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. சப்ஸ்கிரைப் தான் யாரும் பண்ண மாட்டேன்றீங்க, அப்படியே இருக்குதுமா. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ரெண்டு கலர் காமிச்சாங்கம்மா. ஒன்று வந்து லாவெண்டர் கலர், ஒன்று ப்ளூ கலர் காமிச்சாங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
எல்லாமே இந்த ரிசப்ஷன் கட்டுற மாதிரி தான் இருக்குது. பார்ட்டி வேர் சாரீஸ் மாதிரி தான் இருக்குது. சரி, இதில் ஒரு கொஞ்சம் காட்டுவோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதோடு சேர்த்து இதில் காமிச்சேம்மா. கிராண்டாக இருக்குது. எல்லோ பாருங்கள், எல்லோ கொஞ்சம் லெமன் எல்லோவும் வெந்தய கலரும் கலந்த மாதிரி கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 2000 சில்லறமா அது. அதுலேருந்து உங்களுக்கு 20% தள்ளுபடி. இல்லை உங்களுக்கு ஆர்கன்ஸா துணி வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஆனால் ப்ளவுஸ் துணி மாத்திரம் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. இது ப்ளூ பாருங்கள், ப்ளூ எல்லோ அதுலேயே கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா. டிசைன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. வீடியோவை பாருங்கள். ஓகேம்மா, உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தேங்க்யூம்மா.